வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சீமான் அவர்கள் கொந்தளிச்சிருக்காப்புல. அதாவது அவரை இப்போ நம்ம எப்படி
அவர் எப்போதுமே கொந்தளிக்கலைன்னா தான் நியூஸு.
அவர்
மனுஷனை நாய் கடிச்சா நியூஸ் கிடையாது, நாயை மனுஷன் கடிச்சிட்டானா தான் நியூஸு. அந்த மாதிரி சீமான் கொந்தளிக்கலைன்னா தான் நியூஸு.
இப்போ அவரை எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒரு பக்கம் சொல்றாரு தமிழ் தாய் வாழ்த்து,
அவர் அவங்க ஒய்ஃபே புரிஞ்சுக்க முடியல, நீங்கள் ஏன் போய் புரிஞ்சுக்கிறீங்க? போய் குடும்பமே அவரை புரிய புரிய முடியலன்றாங்க. அவங்க அம்மாவே புரிய புரியல. தம்பி போனால் வர வேணான்றான், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், அவனை பற்றி எனக்கு புரியவே இல்லை, எங்கே இருக்கானே தெரிலன்னுது. நம்ம புரிஞ்சு என்ன பண்ண போகிறோம்?
இல்லை ஒரு பக்கம் தமிழ் தாய் வாழ்த்து நீ மதிக்கலைன்னா தமிழ்நாட்டை விட்டே வெளியே போ, சட்டமன்றத்தை விட்டு ஏன் வெளியே போன, தமிழ்நாட்டை விட்டே வெளியே போன்னு கவர்னரை சொல்றாரு. அந்த தமிழ் தாய் வாழ்த்து அவர் ஈவெண்ட்லேயே பாட மாட்டுறாரு, வேற பாட்டை மாற்றி போடுறாருன்னா இது என்ன மாதிரி
அவர் பட பாட்டை தானேங்க போடுவார். நீங்கள் வந்து இளையராஜா பிடிக்குன்றக்காக அவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு, அந்த பாட்டை தானே போடுவாங்க. அவர் தனி கட்சி வச்சுருக்காரு அப்படிங்கும்போது அவராக ஒரு பாட்டை போடுறது தான். அப்போ தான் நீங்கள் கேட்பீங்க, தமிழ் தாய் வாழ்த்துன்னு அவரை பாட்டுக்கு இப்போ தமிழ்நாடு அரசு போடுறதே பாடிட்டார் அப்படின்னா அவருக்கு ஒரு தனித்துவம் வேணும்ல. அந்த மாதிரி தான் அவரோட அது எல்லாம் தனித்துவம்னா அவர் எப்படின்னா, இப்போ எல்லோரும் பந்தியில் இலையை எப்படி போட்டு சாப்பிட்றாங்கன்னா அவர் தலைகீழாக போட்டு சாப்பிடுவார்.
தனித்து?
அப்போ தானே அவர் சோறு போட வர பதறுவான், சார் சார் தலைகீழாக இருக்குது அப்படின்னு. நான் தான் தம்பி போட்டிருக்கேன். நாலு பேரை பதற விடுறது தான், புரியுதா? அதுக்கப்புறமா திருப்பி போடும்போது குழம்பு ஊற்றுறவன் சோறு போட வரவன்லாம் பந்தியில் பதறிடுவான், சார் தண்ணி இப்படி தலைகீழாக போட்டுருங்க சார், திருப்பி போட்டிருக்கீங்க சார், நான் நீங்கள் பதறதுக்காக தான் போட்டேன் அப்படின்ற மாதிரி ஈர்க்கிறது தான். தன்னை நோக்கி வந்து கவனத்தை ஈர்க்கிறதுக்காக செய்கிறது தான் சீமானோட எப்போவுமே எல்லா இதுலேயுமே.
இப்போ அவர் போகிறாரு அங்கே. இப்போ பிரச்சனை என்னன்னா, ஈவெண்ட் நடந்த இடம் புத்தக கண்காட்சி, தமிழ்நாடு அரசு ஃபண்டு கொடுக்குறாங்க. இப்போ அவங்களாம் கொந்தளிக்கிறாங்க. சீமானுக்கு குறைஞ்சபட்ச புரிதல் வேணாமா, இத்தனை பேர் வயிற்று சாப்பாட்டில் பொழப்பில் ஏன் மண்ணள்ளி போடுறீங்கிற அளவுக்கு
சீமானோட வேலை அதுதானுங்க. அது தெரியாதா இப்போ பப்பாசிக்காரங்கள? உப்பாசி அவங்க பப்பாசிக்காரங்களுக்கு தெரியாதா? ஏதோ வயிற்று வயிற்று பொழப்புக்கு அவங்க நடத்துகிறாங்க, கம்பியில் நடந்துகிட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் ஒரு குரலி வித்தையை காமிச்சு ஒரு வியாபாரத்தை காமிச்சு தமிழ்நாடு அரசுகிட்ட காசை வாங்கி ஏதோ புத்தகத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஓட்டிக்கிட்டு அதில் அவங்க பண்ணுற பட்டாகாசம் பெரிய ஆள். அதாவது இதில் ஒரு விஷயம் என்னென்னா, சீமான் எந்த ஒரு விஷயத்தில் பாராட்டல. என்னென்னா அந்த உப்பாசி இந்த பப்பாசிக்காரங்க பண்ணுற அநியாயம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கொடுமை பயங்கரம். அவங்க தான் அந்த உலகத்துலேருந்து வந்த தேவதூதன் மாதிரியும், இவங்க இல்லைன்னா புக்கு விற்காதுன்ற மாதிரி, எழுத்தாளர்களெல்லாம் இவங்கள நம்பி இருக்கணுன்ற மாதிரியும் அப்படி பண்ணப்போ இப்போ சீமான் போய் என்ன பண்ணியிருக்காருன்னா, மொத்தத்தையும் மண்ணை அள்ளி ரெண்டு கையில் அள்ளி போ சனியனை போய் தொலை அப்படின்னு போட்டு விட்டார். இப்போ என்னென்னா இங்கேயும் இடி விழுகும், எதுக்கு சீமானை கூப்பிட்டீங்கன்னு ஒரு பஞ்சாயத்து வரும். இல்லை எங்களுக்கு தெரியல, டிஸ்கவரி சேனலில் அவர் டிஸ்கவரி சேனல் ஓனர் நண்பர் தான், அவர் வந்து வேடியப்பன் வந்து என்ன பண்ணியிருப்பார் தெரியும், புக்கு ரிலீஸுன்னு கூப்பிட்டுருப்பாரு. ஏதோ புக்கு ரிலீஸ் பண்ணவர் புக்கு எழுதுகிற ஒரு ஆசைப்படுறாரு, ஆமாம் ஆசைப்படுறாரு.
பாலமுரளிவர்மன்ற மாதிரி ஒருத்தர் எழுதியிருக்காரு.
சரி
அது தமிழ் தேசியம் குறித்த புக்குன்னு வந்து சீமான
சீமானை கூப்பிட்ருக்காரு. சரி அது ஒவ்வொரு யாரையும் கூப்பிடக்கூடாது. இப்போ தீக்கா பற்றி புக்கு எழுதுனா வீரமணியை கூப்பிட்றாங்கன்னு வைங்க, கூப்பிடக்கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி. ஆனால் வந்து பப்பாசிக்காரங்க பதறி இருப்பாங்க. முன்னாடி அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்களுக்கு இலவும் தெரியாது எட்டும் தெரியாது, புரியுதா உங்களுக்கு? அவங்களாம் ஒரு கூட்டமைப்பாக வச்சுக்குவாங்க, பெரிய கெத்து பண்ணுவாங்க. ஸ்டால் நீங்கள் கேட்டிங்கன்னா ஏதோ அதாவது சைனாவில் எக்ஸிபிஷனுக்கு ஸ்டால் கேட்குற மாதிரி பண்ணுவாங்க.
அவ்வளோ பாதுகாப்பு ஏற்பாடா, அவ்வளோ
பாதுகாப்பு ஏற்பாடாக அவங்க வந்து இதான் அதெல்லாம் வெளியாளுக்கு தரமாட்டாங்களாம், அவங்க கூட்டமைப்பில் இருக்கவனுக்கு தான் தருவானா, அது வாடகை பயங்கரமாக இருக்கும், நாங்கள் சொல்கிற இடத்துல தான் தருவோம், ஓவராக பண்ணுவாங்க.
முன்னெச்சரிக்கையாக பண்ணுறாங்களே.
சில நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான இதை பண்ணுவாங்க. எழுத்தாளர்களை மதிக்கக்கூடிய அமைப்பா அப்படின்னா அது அந்த மாதிரியான அமைப்பு கிடையாது. சரி, நம்ம எதுக்காக அதை பா பார்க்குறதுன்னா, சரி ஏதோ ஒரு நல்ல விஷயத்த வருஷம் வருஷம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறோமே தவிர, அதுக்காக பப்பாசி வந்து பெரிய அமைப்புனோ பப்பாசி இது அந்த இதுன்னு கிடையாது. ஏதாவது அரசு உதவி செய்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ இது கூட உங்களால் ஒரு ஒருத்தட்ட பிச்சை எடுக்கிறீங்க, பிச்சை எடுக்கிறீங்க மீன்ஸ் வந்து நீங்கள் சொல்லி தான் நமக்கு காசு வாங்கி பொழப்பில் மண்ணை போட்டுறாதுன்னா, சோற்றுல மண்ணை போட்டுறாதுன்னா பிச்சை எடுக்கிறதுன்னு தான் அர்த்தம். அப்போ வந்து நீங்கள் எதோ எடுத்து வச்சுட்டு அதில் மண்ணை போட்டால் என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் உங்களை நீங்களே தரம் தாழ்த்தி கொண்டு பிச்சை எடுக்கிறதா சொல்கிறீங்க. ஸோ அப்படி சொல்லும்போது நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட காசை வாங்கி பொழப்புன்னு பொழப்பு நடத்துகிறீங்கல்ல, அப்போ எல்லா புஸ்தக ஸ்டால் கேட்க வரவனை மட்டும் ஆயிரம் கூட குடையிறீங்கல்ல, அப்போ யார் வர்றா, என்ன நிகழ்ச்சி டெய்லி நடக்குது, அது உங்கள் கேம்பஸ்குள்ளே நடக்குது, உங்கள் அதிகாரத்துக்கு வலயத்துக்குள்ளே இருக்கக்கூடியது நடக்குதுன்னா எதற்காக சீமான் என்ன பேச போகிறாரு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்கணும்ல. சோறு மாத்திரம் திமுக சோறை திங்கணும், திமுக ஆட்சியில் வாங்கி திங்கணும். எவனா வந்து கழுவி கழுவி ஊற்றுனதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்பீங்களா? எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் கேட்டான்னா கேட்கலன்னா என்ன அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு. ஒரு பக்கம் வந்து என்ன அப்படின்னா பப்பாசி வந்து பப்பரப்பான்னு ஆயிருக்கு. அதை வந்து அதை அது என்னன்றது தெரிஞ்சு போச்சு வெளி உலகத்துக்கு. சீமானும் வந்து என்னை இப்போ உள்ளே ஆட விட மாட்டேறீங்க, எதில் புஸ்தக கண்காட்சிக்கு இது வரைக்கும் சீமானை கூப்பிட்டதே கிடையாது. யாரோ ஒரு தம்பி தெரியாமல் நம்ம கூப்பிட்டாரு, உள்ளே போய் தீயை வச்சு விட்டுறணும்னு சொல்லி வந்து மண்ணள்ளி போட்டு தீயையும் வச்சு மண்ணள்ளி போட்டு போயிட்டாப்புல. இப்போ இவங்க போய் நிற்பாங்க கையை கட்டி, ஐயா தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு.
இல்லை, மன்னிப்பு கேட்கணும்னு அவங்க ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு குமுறிட்டாங்க. அவர் என்ன முடியவே முடியாதுன்ட்டாரு.
இல்லை, இந்த விஷயத்தில் வந்து அது சீமானில் யாரானாலும் இருக்கட்டும், ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு புஸ்தகம் எழுதுறீங்க, அந்த புஸ்தகத்தை வெளியீட்டு விழான்னு வைக்கிறீங்க. இப்போ தமிழ் தேசியம் அப்படிங்கும்போது சீமானை கூப்பிடுறீங்க, நீங்களாம் ஒரு எழுத்தாளன் கூப்பிட்றாப்புல. கூப்பிடும்போது அவன் அவர் வந்து என்ன பேசுவார்?
அவர் வழக்கமா
அந்த புஸ்தகத்தை பற்றி தானங்க பேச முடியும். அந்த புஸ்தகத்தை பற்றி பேசும்போது ஏற்கனவே சீமானுக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாது. அதாவது அந்த ஆடு மாடு மேய்க்க விடுறது, படிக்க படி விழா டூரிஸ்ட் கைடு ஆக்குறது, இதுதான் தமிழ் தேசியம். தம்பிகளும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் விவசாயம் பண்ணுறது, வேறு எதுவுமே விவசாயம் பண்ணி கஞ்சியை காய்ச்சி கொடுத்துட்டு இவங்க கு குடிசைக்குள்ளேயே படுத்துக்குவான். இதுதான் தமிழ் தேசியம் அவங்களுக்கு. ஏன்னா விவசாயத்தை பெருசாக்கி அதை விற்று அவன் அவன் கார்பரேட் கம்பெனிக்காரன் இப்படி திரும்பினா பத்தாயிரம் கோடி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா குஜராத்துக்காரன் வந்து கோ ஆயிரக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான் இதில் இதில் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில். இவர் வந்து விவசாயம் பண்ணி நெல்லெல்லாம் உற்பத்தி பண்ணி இதெல்லாம் கோதுமையெல்லாம் விற்று அந்த காசை வெளிநாட்டிலேருந்து வாங்கி தமிழர்களை வளர்த்தெடுத்து தமிழ் நிலத்தை அப்படியே மேலே கொண்டு வந்துருக்கு. இதுதான் தமிழ் தேசியம். ஸோ சீமானந்த தமிழ் தேசியம் என்னென்னா, விவசாயம் பார்த்து கோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டு படுக்கிறது தான், அதுதான் தெரியும். அப்போ சீமானுக்கு தெரிஞ்ச தமிழ் தேசியம் எதுனா திமுக எதிர்க்கிறது, திராவிடத்தை எதிர்க்கிறது. இதுதான் அவரோட தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியம்னா என்ன, அதை எப்படி வளர்த்தெடுக்கிறது அப்படின்றது தெரியாது. திமுகவையும் திராவிடத்தையும் எதிர்க்கிறது தான் தமிழ் தேசியன்றது தான் சீமானோட கொள்கை. அதை தாண்டி சீமானுக்கு ஒன்றும் தெரியாதுங்கும் போது சீமான் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுன்னு கூப்பிட்டா இதை பற்றி தானே பேசுவாப்புல. புரியுதா உங்களுக்கு?
அது ஒரு அங்கேருந்தே எடுக்கிறாரு. இந்த ஒவ்வொரு நுழைவாயிலுக்கும் ஒரு பேர் வச்சுருக்காங்க, வஉசி அப்படின்லாம் வரிசையாக ஒவ்வொருத்தர் பேர் வச்சுருக்காங்க. திருவள்ளுவர் நுழைவாயில்னா கலைஞர் நுழைவாயிலுங்கிறத புடிச்சிட்டு தான் இதுக்கு இவ்வளவு த தலைவர்கள் பேர்லாம் இருக்கு. நடுவில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாரு, மோசமான வார்த்தையை பயன்படுத்தி இதெல்லாம் இருக்கு, நான் வந்தேன்னா ஒன்றும் இருக்காதுங்கிற இடத்துக்கு தான் அதை அடுத்து
நீ வந்தால் நீயே இருக்க மாட்ட முதல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் உனையே முடிச்சிருவாங்க அரசியல்லேருந்து. நீ என்னத்தை வந்து கிழிக்க போகிற? சீமான் ஒரு காமெடி பீஸுங்க. சீமான் ஒரு காமெடி பீஸு. அதை பற்றி நீங்கள் அதை பற்றி பேசி பிரயோஜனமே கிடையாது.
இல்லை அவர் சொல்கிறாரு. நான் பிரச்சனை வரணும்னு தானே நான் போயிருக்கேன், ஒரு பிரளயமாச்சும் வர வேண்டாமா?
அதுதான் வரலான்றக்காக நான்
இல்லைன்னா அரை நாள் செலவு பண்ணி நான் எதுக்கு பயணப்படணும்?
அதான் அதான் அதான்
பட் அவ்வளோ தூரம் ஈஸியாக இருந்து இங்கிட்ட வந்து பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு நான் அடுத்து சேலத்துக்கு வந்துட்டேன்.
அப்பா அதுதான் பத்து பேர் வ வாயிலே வயிற்றுலேயே மண்ணை போட்டு விட்டு, பப்பாசிக்காரன் வாய் வயிற்றுல மண்ணை போட்டு விட்டு, அந்த கோ கோமாளிகை வந்து என்ன வராங்க எவன் வரானே தெரியாமல் அலோவ் பண்ணிவிட்டு அப்புறம் போய் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கறது, அரசாங்கத்திட்ட மன்னிப்பு கேட்கறதுன்ற மாதிரியான காமெடியன்கள் தான் பப்பாசியில் இருக்காங்க. சரியா? அவர்கள் வந்து புஸ்தகம் எவ்வளோ விற்றுருக்கு, எத்தனை ஸ்டால் கொடுத்துருக்கோம், எவனுக்கு ஸ்டால் கொடுத்துருக்கோம், எவனுக்கு கொடுக்கக்கூடாது, இது மட்டும் தான் தெரியுமே தவிர வேறு எந்த கணக்குமே அவங்களுக்கு தெரியாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவர்களுக்கு இதெல்லாம் வேணும்.
சார் தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொல்லி தான் எந்திரிச்சு நிற்கிறீங்க. ஓடுற பாட்டு நம்ம ஊர் பாட்டு இல்லைங்கிறதாச்சும் வரைக்கும் இல்லை. அதுக்கப்புறம் அதையாச்சும் போட சொல்லி இருந்திருக்கலாம். கேசட்டு போடுற வரைக்கும் செட் பண்ணியிருப்பாரு சீமான்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
சீமான் செட் பண்ணல, அந்த பார்ட்டி புக்கு எழுதுகிறவ செட் பண்ணியிருப்பான். செட் பண்ணி தான் சீமானை கூப்பிட்றோம், கூப்பிட்டு சொல்லியிருப்பார், இங்கே பாருங்கள் பாண்டிச்சேரி பாட்டை போட்டு விட்ருங்க, நான் வரேன் போடுறோம், ஆமாம் அதனால் போடுறதில்ல அப்படின்னாலும் நீங்கள் பாண்டிச்சேரி பாட்டை போடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
எங்கள் கட்சி நிகழ்ச்சியிலலாம் நாங்கள் போடுறது இல்லைன்னு வேறு நேற்று ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு.
நான் அண்ணன் வரப்போ கூட இருக்கவங்கள சொல்லியிருப்பேன், அண்ணன் வரப்போ அந்த பாட்டை போட்டுறாங்க, பாண்டிச்சேரி தமிழ் அதுவும் தமிழ் தாய் தானே, அதை போடுங்க, ஏன்னா அது என்ன கவர்மெண்ட் ஃபங்க்ஷனா ப்ரைவேட் தானே, நம்ம இஷ்டத்துக்கு எதை வேணாலும் போடலாம், பாட்டு தானே அது, அஜித் விஜய் பாட்டை கூட போடலாம், அதுக்கு பதிலாக இந்த பாட்டை போட்டு விடுங்க அப்படின்னா அந்த ஆள் என்ன நினச்சிருப்பாப்புல, சரி இதில் என்ன இப்போ ஃபங்க்ஷனுக்கு பாட்டு போடுறதா, சடங்குக்கு ஒரு பாட்டு போடுவாங்க, கல்யாணத்துக்கு வாராயா தோழி வாராயின்னு போடுவாங்க, அந்த மாதிரி சீமானுக்கு ஒரு இப்போ சடங்கு பாட்டு போல் இது அப்படின்னு சொல்லி போட்டு விட்ருப்பாங்க. போட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. அது பிரச்சனையாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ அது எந்த லெவலுக்கு வந்துருச்சு அப்படின்னா, சீமானை எதிர்த்து பலரும் போராட்டம்லாம் பண்ணுறாங்க. அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டில் உங்களை மாமான்னு கூப்பிட்றாங்களா பாவான்னு கூப்பிட்றாங்களாங்கிறதெல்லாம் அது அரசியல் எடுத்து
அது ரொம்ப ஓவர். அவங்க இப்போ தாய்மொழி பாவான்றதுனால பாவான்னு கூப்பிடுவாங்க, அதில் நம்ம தலையிட முடியாது. அது வந்து அவங்க சொந்த குடும்ப பிரச்சனை. அது அவங்க மனைவி பாவான்னு கூப்பிட்ற இப்போ அதை நம்ம போய் எப்படி தடுக்க முடியும்? ஸோ அதுக்கு சின்ன குழந்தையிலேருந்தே பா பார்த்து பழகிருப்பாங்க. அவங்க அப்பாவை அவங்க அம்மா கூப்பிட்டு பா அதை பற்றி தானே அடுத்தடுத்து குழந்தைகளுக்கு வரும். அந்த வகையில் அவங்க மனைவி பாவான்னு கூப்பிட்றதுல என்ன தப்பு இருக்குது? அது ஒன்றும் அதை தப்பாக சொல்ல முடியாது. அது எப்படி வேணாலும் புஜ்ஜுன்னுவாங்க, சில பே குண்டுன்னுவாங்க, சில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மனைவி ஒரு மனைவியை கூப்பிட்றது, மனைவி கணவனை கூப்பிட்றது இருக்கும். அதுலெல்லாம் நம்ம தலையிட முடியாது. பாவான் கூப்பிட்டா என்ன தப்பு? ஒரு ஆசையாக பாவான் கூப்பிட்றதுல என்ன தவறு இருக்குது?
இல்லை, அது சரி தப்பு அது அவங்க பர்சனல் இது.
பா இல்லை, பாவான்றதே தமிழ் வார்த்தை தான் வாங்கி கேட்டால் புரியுதா உங்களுக்கு? அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க பர்சனல்.
ஏன்னா அவர் தான் முறுக்கிட்டு இருக்கிறது தான் முறுக்கு, முருகன் ஆகி முருகன் ஆச்சு அப்படின்னு
ஆமாம், முறுக்கு கடை வச்சுருந்தவன் தான் முருகன் ஆயிட்டான்னு வைங்க. அது சில இப்போ தமிழ் தேசிய லூசுகள்லாம் இருக்காங்க.
சொல்லாராச்சு.
இது இப்படி ஆச்சுன்னுவான். முருகு அப்படின்னு ஒரு பேர் வந்து ஒரு ஒருத்தர் இருந்தார், அவர் பாவம் இறந்துட்டார். இப்படி தான் சொல்லுவார்.
முருகு சுந்தரம்னெல்லாம் ஒருத்தர் இருந்தார்.
இப்போ ஏதாவது தமிழ், அதாவது எப்படின்னா அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஆஸ்திரேலியாவில் ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் சுப்ராம் அப்படின்னு இருக்கான்.
ம்
இது சுப்பிரமணி தான் சுருங்கி சுப்ராம்னு ஆயிடுச்சு. அவர் பேர் வந்து சுப்புராம் அப்படின்வார். நல்ல வேளை அவர் இறந்துட்டார் பாவம். இந்த மாதிரியான தமிழ் தேசிய லூசுகள் நிறையா பேர் இருக்கான். என்கிட்ட என் பேரை வந்து கொஞ்சம் அப்படி இப்போ கோட்டுற தமிழ் பேர் மாதிரி தெரிஞ்சுன்னா சொல்லிடுவாங்க. அவன் வந்து இது வந்து தமிழ் பேர், தமிழர்களுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் தொடர்பு இருக்குது, அந்த மாதிரியான ஒரு லூஸ் தான் நான் சொல்லியிருப்பேன்.
இல்லை, அதுதான் அது அவங்க வீட்டில் கூப்பிட்றதுங்கிறது அவங்க உரிமை, அதெல்லாம் நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் அப்படி வீட்லேயே அப்படி பல மொழி சேர்ந்தவங்க இருக்கும்போது மற்றவங்கள நீங்கள் ஏன் கேட்குறீங்கிறது கேள்வி.
மித்தவங்களை திறந்துனா தானே நீங்கள் என்னைய கேட்க மாட்டீங்க, நான் தமிழன்னு நினைப்பீங்க. புரியுதா உங்களுக்கு? மித்தவங்களை வந்து ஐயோ அண்ணனை போய்யா அப்படின்ற ரேஞ்சுக்கு போனால் நீங்கள் நாலு பேரை வந்து தமிழன் இல்லைன்னு சொன்னா தான் உங்களை தமிழன் நான் நினைப்பான். அந்த மாதிரி தான் அவர் சீமானோட. கடைசி சீமானே தமிழன் இல்லைன்ட்டாங்களே, கேரளாலேருந்து ஓடி வந்தவங்க பொழைக்கி போய் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து அவங்க குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அப்படி அந்த மாதிரி அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க. சீமானே கேரளாலேருந்து பொழைக்கிறதுக்கு இப்போ அவங்க அப்பா வந்து அங்கேருந்து வந்தார், வந்து இங்கே சிவகங்கையில் மாவட்டத்தில் வந்து இருந்தார் அப்படின்னா அதெல்லாம் பொய். இந்த அம்மா ஓகே, உங்கள் பாவான் கூப்பிட்றதுன்றது அது சகஜம், அவங்க விருப்பப்படுறாங்க, அவங்க கூப்பிட்றாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்?
அவர் கொந்தளிக்கிறதுங்கிறது நான் என்ன இங்கிலீஷ் தாய்க்கு வாழ்த்து போட்டேன்னா, ஹிந்தி தாய்க்கு வாழ்த்து போட்டேன்னா, தமிழ் தாய் தானே.
தெலுங்கு தாய்க்கு தான் வாழ்த்து போட்டு தெலுங்கு
தமிழ் தாய் இல்லை, அதாவது அவர் என்ன கேட்குறது, இன்னைக்கு இருக்க தமிழ் தாய் வாழ்த்துல ஏன் சமஸ்கிருத வார்த்தை இருக்கு? திராவிடங்கிறது தமிழ் சொல்லே கிடையாது இல்லை. அப்போ அதில் எப்படி நான் சமஸ்கிருத வார்த்தை வச்சது தமிழ் தாய் வாழ்த்தா எடுக்க முடியும்?
சைமன்றது தமிழ் தா இதா, அதனால் அவர் மாற்றிக்கிறேன் அந்த ஆங்கிளில் சொல்ல வர்றாரா? சைமன் என் பேர் இருந்தது, சீமான் மாற்றலையா, அது மாதிரி மாற்ற சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். என்ன இருந்தாலும் அவரோட கோரிக்கையை இப்போ ஏற்ப ஏற்பாங்களான்னு தெரில, இருந்தாலும் அது பரிசீலனைக்கு எடுப்பாங்க.
தமிழ்நாடு அரசு
எடுத்த அரசு எடுத்து இது என்னன்னு பார்க்கணும்னு நம்ம நினைக்கலாம்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ ஒரே புள்ளியில் கவர்னரும் சீமானும் இணைகிறார்கள். ஏன்னா தமிழ்தாய் வாழ்த்து இப்போ இருக்கிற பாட்டை மாற்றணும்னு சொல்றாரு.
ரெண்டு பேரும் ஒரே புள்ளி தாங்க. அதை நாங்கள் புள்ளியில் இணையிறது. ரெண்டு பேரும் ஒரே புள்ளி புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தான். ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில் இருக்கவங்க தான், ஒரே புள்ளியில் இணையலை, அது ஒரே புள்ளி தான் அது.
ஒரே இதை வேற வேற டோனில் சொல்கிறாங்க. இவர் வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு முன்னாடி தேசிய கீதம் வேணுங்கிறது, இவர் அந்த தமிழ்தாய் வாழ்த்து இருக்கக்கூடாதுங்கிறது.
ஆமாம், தேசிய கீதத்துக்கு முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து வேணும்னாரு. அவர் வந்து முன்னாடி தமிழ் தாய் வாழ்த்து பின்னாடி தேசிய கீதம் வேணும்னாரு. அது ரெண்டு பேரும் ஒரே இது தானே, போத்திட்டு படுத்தான்.
ஆனால் இந்த தமிழ்தாய் வாழ்த்து வேண்டாங்கிறது சீமான்.
ஆமாம், சீமான் வந்து லேட்டஸ்ட்டாக பாட்டு போடணும்னு ஆசைப்பட்றாரு. ஏஆர் ரஹ்மானை வச்சு இதை வச்சு புதுசாக ஒரு இதை போடலாம், பாடுவார், இசையமைப்பார்.
அவரே நல்லா பாடி கூட
யார் சீமான் எல்லாமே பண்ணுவார். அதனால் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவங்க கட்சி சார்பில் யாராவது எழுத விட்டு பாட்டு எழுதி பாவா சாங் மாதிரி போடு,
சில தெலுங்கு பாட்டெலாம் வைரல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் த ஆமாம் தெலுங்கு எல்லாம் எடுத்துட்டு தெலுங்கை உள்ள பூத்துனா கூட அதுவும் தமிழ் தான் சொல்லி ஒரு உருட்டை உருட்டிட்டு பாவா சாங் போடணும்னு ஆசை போச்சு.
தமிழ்ல இருந்து தான் அந்த வார்த்தை அங்கே போச்சு.
பாவான்ற வார்த்தையே தமிழ் வார்த்தை தான், அது தெலுங்கர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
ஒரு காலத்தில் பாவு காய்ச்சுவாங்க, பாவு இனிப்பாக இருக்கும்.
அதனால் ஆமாம் ஆமாம் இது ஆமாம் அது வந்து அது மருவி தான் பாவான்னு வந்துச்சு அப்படின்ட்டு அது கேட்குறாங்க யாரோ, இது என்ன பாவான்னு கேட்டிருக்காங்க.
அந்த மாதிரி வெள்ளத்தில்
ஆமாம் பாவம் தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து பாவான்னு மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி தான் அது அப்படின்னு ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டு பாவா உள்ளே சேர்த்து விட்ருவாங்க, பாவா சாங் ஆக்கி விட்ருவாங்க, தமிழ் தேசிய பாவா பாடல் அப்படின்னு போட்டு புதுசாக போடணும்னு ஆசைப்பட்றாரு. தமிழக அரசு அந்த மாதிரி போடாது. தமிழக அரசு ஏதாவது எழுதணும்னா இப்போ வைரமுத்து மாதிரி ஆள்கிட்ட தான் கொடுப்பாங்க, ஏதாவது எழுதி கொடுங்க அப்படின்னு. அவர் ஆரிய உதடு உன்னது பா திராவிட உதடு என்னது நிறையா லிங்க் பண்ணிடுவார்ன்றதான் கொடுக்காம இருக்காங்க. ஸோ இப்போ இவர் சீமான் வந்து பாவா உள்ள பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு தமிழ் சாங்கை பாடணும்னு பா ஆள் ஆளுக்கு அவங்க பாட்டு எழுதுன்னு ஆசைப்பட்றாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
அவர் ஆட்சி
இருக்கிற சாங்கை தூக்கிட்டு சேர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
பாப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடல் உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி.
நன்றி.